வணக்கம், Sudha Kitchen. இது புளிச்சக்கீரை. எத்தனை பேர் சாப்பிட்ருக்கீங்கன்னு தெரியாது. சாப்பிடாதவங்க, இதை பற்றி தெரியாதவங்க அவசியம் சாப்பிடுங்க. எல்லாத்துலேயும் ஒரு ஒரு கீரையிலையும் ஒரு ஒரு பலன் இருக்குது. இதில் இதை வாங்கி இது ஒரு கட்டு இதை இலையை மட்டும் கிள்ளி சுத்தம் பண்ணி எண்ணெய் சட்டியில் போட்டு ஒரு அரை டம்ளர் மட்டும் தண்ணி ஊற்றி இதை வேக வச்சுப்போம். ஃபஸ்ட்டு ஒரு தட்டை போட்டு மூடிடுவோம். இதோட காம்பை வீட்டில் கொல்லை வசதி இருக்கிறவங்க இதை நட்டு வச்சிங்கன்னா இதிலிருந்து துளிர்கள் வரும். பதிய முறை தான், அதை நம்ம யூஸ் பண்ணலாம். வெந்த கீரை இந்த மாதிரி பழுப்பு நிறத்துக்கு மாறிடும். ரூம் டெம்பரேச்சருக்கு ஆற விட்டுட்டு இதை அப்படியே தண்ணியை வடிகட்டிட்டு மிக்சியில் ஒரு சுற்று சுற்றினோம்னா நைஸாக வந்துடும். மிக்சியில் சேர்த்ததுக்கப்புறம் இதில் தேவையான அளவு கொஞ்சம் உப்பு சேர்த்து அரைச்சிப்போம். நைஸாக அடித்தாச்சு. ஒரு சின்ன கிண்ணத்தில் ஒரு சுண்டாக்காய் அளவு புளி எடுத்து இதில் ஊற போட்டுக்குங்க. தண்ணியும் ஜாஸ்தி வேண்டாம். வானொலியை அடுப்பில் வச்சுக்கோங்க. நல்லெண்ணெய் தான் விடணும். நல்லெண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு போட்டு பொரிய விடுவோம். கடுகு பொரிஞ்ச உடனே பச்சை மிளகாவும் கருவேப்பிலையும் சேர்த்துப்போம். வாசத்துக்கு கொஞ்சம் பெருங்காயத்தூள். இதெல்லாம் பொரிஞ்ச உடனே அடுப்பை சிம்மில் வச்சுக்கிட்டு நம்ம அரைச்ச இந்த கீரையை இதில் சேர்த்துப்போம். கீரை வேக வச்ச தண்ணி இருக்கும், அதை மிக்சியை கழுவி சேர்த்துப்போம். இதை கிண்டி விட்டு நல்லா கொதிக்க விடுவோம். அடுப்பை மீடியத்திலே வச்சுக்கோங்க, இல்லைன்னா மேலே தெறிக்கும். கொதிச்சிக்கிட்டு இருக்கு. நம்ம ஊற வச்ச இந்த புளி தண்ணியை இதில் சேர்த்துப்போம். என்னடா புளிச்சக்கீரைக்கு புளி தண்ணியான்னு யோசிக்காதீங்க. இதை சேர்த்தாதான் அது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அவ்வளோதான், நல்லா ஓரளவுக்கு சுண்டி வந்துருச்சு. ரொம்ப திக்காக எதிர்பார்க்க முடியாது. இந்த மாதிரி தலை தலைன்னு தான் இருக்கும். நம்ம ஊற்றின நல்லெண்ணெயே இதுக்கு போதும். இல்லை நல்லெண்ணெய் வேணும் அப்படிங்கிறவங்க சாதத்தில் போட்டு சாப்பிடும் போது எண்ணெய் விட்டு சாப்பிட்லாம். இது சாதத்துக்கு மட்டும்தான் சாப்பிட முடியும். சுடு சாதத்துலேயும் சாப்பிட்லாம், ஆறுன சாதத்துலேயும் சாப்பிட்லாம். டேஸ்ட் அருமையாக இருக்கும். குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி கீரைகளை சாப்பிட பழக்கப்படுத்துங்க. இதை செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படின்னு சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.